சென்று விட்டதே. இந்த துன்யாவில் மனிதன் பதவிக்காக செல்வத்துக்காக என்னென்ன செய்கிறான்? தனது சகோதர மனிதனிடத்திலே லஞ்சம் வாங்குகிறான், அவனை ஏமாற்றுகிறான், அவனை சூறையாடுகிறான், அநியாயம் செய்கிறான், அக்கிரமம் செய்கிறான். எதற்காக? இந்த ஆட்சிக்காக, இந்த அதிகாரத்திற்காக, இந்த பணத்துக்காக, செல்வத்திற்காக. ஆனால் இந்த செல்வம், இந்த ஆட்சி அதிகாரம் எதற்காக இப்படிப்பட்ட அவன் பிரயாசை எடுத்தானோ நாளை மறுமையிலே எல்லாம் அழிந்துவிடும் சகோதரர்களே. அவனுக்கு முன்னால் எதுவும் இருக்காது. அவனது படை இருக்காது, பலம் இருக்காது, அவனது ஆதரவாளர்கள் இருக்க மாட்டார்கள், அவனை நேசித்தவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள், விரண்டு ஓடிவிடுவார்கள். ஏன்? அவனுடைய தாய், தந்தை, கணவன், மனைவி, பிள்ளை, பெற்றோர் யாரும் அவனோடு இருக்க மாட்டார்கள். யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹீஹி வ உம்மிஹி வ அபீஹி வ ஸாஹிபதிஹி வ பனீஹி. கணவன் மனைவி விட்டு ஓடுவான், மனைவி கணவனை விட்டு ஓடுவான், சகோதரன் சகோதரனை விட்டு ஓடுவான், பிள்ளைகள் பெற்றோரை விட்டு ஓடுவார்கள். லிகுல்லி இம்ரிஇம் மின்ஹும் யௌமஇதின் ஷஅனுன் யுக்னி. ஒவ்வொருவனுக்கும் அவனுடைய பிரச்சனை பெரியதாக இருக்கும், அவனுடைய ஆபத்து அவனுக்கு பெருசாக இருக்கும். யாரும் யாருக்கும் கை கொடுக்க முன்வர மாட்டார்கள். அல்லாஹ் அக்பர். அந்த நாளிலே அந்த மனிதன் கதறும் பொழுது அல்லாஹ் சொல்வான், குதூஹு, மலக்குகளே நீங்கள் அந்த மனிதனை பிடியுங்கள். அந்த மனிதன் யார்? யாருடைய செயலேடுகள் அவனுடைய இடது கையிலே கொடுக்கப்பட்டதோ. ஏன் இடது கையிலே கொடுக்கப்பட்டது? அவன் பாவங்களை செய்திருந்தான். அல்லாஹ் சொல்கிறான், குதூஹு, அவனை நீங்கள் பிடியுங்கள், ஃபகுல்லூஹு, அவனுக்கு நீங்கள் விலங்கிடுங்கள், சும்மல் ஜஹீம சல்லு, நரக நெருப்பிலே அவனை நீங்கள் பொசுக்குங்கள், அவனை நரக நெருப்பிலே நீங்கள் வாட்டுங்கள், பழுக்க காய்ச்சுங்கள். சல்லா யுசல்லி என்றால் எப்படி இரும்பை வளைப்பதற்காக, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் சகோதரர்களே, எப்படி இரும்பை வளைப்பதற்காக, இரும்பை கொண்டு ஒரு பொருளை செய்வதற்காக நரக நெரு ஒரு நெருப்பிலே போட்டு பழுக்க காய்ச்சப்படுமோ, அப்படி பழுக்க காய்ச்சப்பட்டால் தான் இரும்பை வளைக்க முடியும், ஒரு பொருளை செய்ய முடியும். சும்மல் ஜஹீம சல்லு, ஜஹீம் என்ற அந்த நரக நெருப்பிலே அவனை பழுக்க காய்ச்சுங்கள். சும்ம ஃபீ சில்சிலத்தின் தர்உஹா சப்ஊன திராஅன், எழுபது முழம் நீளமான பெரும் சங்கலியிலே, நரக நெருப்பிலே பழுக்க காய்ச்சப்பட்ட சங்கலியிலே ஃபஸ்லுகு, அவனை நீங்கள் நுழையுங்கள் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு குர்ஆனின் விரிவுரையாளர் சொல்கிறார். நாளை மறுமையில் இப்படிப்பட்ட நிலையை அடைந்த ஒரு மனிதன் அவனுடைய அந்த வாயின் வழியாக சங்கிலி நுழைக்கப்பட்டு அவனுடைய பின்துவாரத்தின் வழியாக அந்த சங்கிலி எடுக்கப்பட்டு அவனை அப்படியே முழுமையாக சுற்றி அந்த சங்கிலியிலே கட்டப்படும். அவனது கைகள் பின்னால் கட்டப்பட்டிருக்கும், கழுத்திலே அரிகண்டங்கள் இருக்கும், கால்களிலே விலங்கு போடப்பட்டிருக்கும். மலக்குகள் அந்த மனிதனை தூக்கி நரக நெருப்பிலே எறிவார்கள். அல்லாஹு தாலா சொல்கிறான், ஏன் தெரியுமா இந்த நிலை? ஏன் தெரியுமா? இன்னஹு கான லா யுமினு பில்லாஹில் அஸீம். ஒரே காரணம் தான் சகோதரர்களே, அவன் அல்லாஹுவை அல்லாஹுவை நம்பிக்கை கொள்ளாதவனாக இருந்தான். அல்லாஹ் அக்பர். ஈமானுடைய அருமை புரிகிறதா? ஈமானுடைய அந்த மதிப்பு புரிகிறதா? யார் அல்லாஹுவை நம்பவில்லையோ, இன்னஹு கான லா யுமினு பில்லாஹில் அஸீம், அவனுடைய செல்வம் நாளை மறுமையிலே பலனளிக்காது, அவனுடைய பதவி பலனளிக்காது, அவனுடைய ஆட்சி அதிகாரம் பலனளிக்காது. வலா யஹுத்து அலா தஆமில் மிஸ்கீன். அவன் ஏழைகளை பற்றி அக்கறை இல்லாதவனாக இருந்தான், ஏழைகளின் விஷயத்திலே பொறுப்பில்லாதவனாக இருந்தான். ஈமானும் அவனிடத்திலே இல்லை, ஈமானும் இறை நம்பிக்கையும் அவனிடத்திலே இல்லை. மக்களை பற்றிய, வறியவர்களை பற்றி, தேவை உள்ளவர்களை பற்றி, அநாதவர்கள் அனாதைகளை பற்றி, வறுமையிலே சிக்கி தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த பாவப்பட்ட மக்களை பற்றி அக்கறை கொள்ளாதவனாக இருந்தான். ஒரு வசனத்தை சூரா அல் ஹாக்காவை படித்து சிந்தித்து பாருங்கள், ஈமான் என்பது எவ்வளவு முக்கியமான ஒன்று என்பதாக. இன்று முஸ்லிம்களில் எத்தனை பேர் இந்த ஈமானை பற்றி சிந்திக்கிறார்கள்? காலையிலே எழும்போது ஒரு மூமினாக நான் எழுந்திருக்கிறேனா? மாலையை அடையும் போது ஒரு மூமினாக நான் இருக்கிறேனா? இரவிலே நான் படுக்கும் பொழுது ஒரு மூமினாக நான் இருக்கிறேனா? ஏன் சகோதரர்களே, ஈமான் அப்படிப்பட்ட பெருமதிப்பு உள்ள ஒன்று சகோதரர்களே. எந்த விதத்திலும் அமல்களிலோ வேறு விஷயங்களிலோ ஏதாவது குறைகள் ஏற்பட்டிருந்தால் அல்லாஹ் மன்னித்து விடுவான், அல்லாஹ் சரி செய்து விடுவான். ஒரு அமலை கொண்டு இன்னொரு அமல் நிறைவேற்றப்படலாம், நிறைவு செய்யப்படலாம். ஆனால் ஈமான் இருக்கிறதே அப்படி அல்ல. ஈமானிலே பலவீனம் வந்துவிட்டால், ஈமானிலே ஒரு மனிதன் அலட்சியம் செய்து அந்த ஈமானிலே நயவஞ்சகம் கலந்து விட்டால் அல்லாஹ் பாதுகாப்பானாக. அந்த ஈமானிலே இணை வைத்தல் கலந்து விட்டால், இன்று பல முஸ்லிம்களை பார்க்கிறீர்களா? பார்க்கிறீர்களா இல்லையா? முஸ்லிம்கள் என்று சொல்கிறார்கள், அல்லாஹ்வை வணங்க வேண்டிய மஸ்ஜிதிற்கு அவர்கள் வருவதில்லை. அல்லாஹுவை தவிர நல்லவர்கள் அடக்கம் அல்லாஹ் அல்லாத மக்களை வணங்குவதற்காக கூட்டம் கூட்டமாக செல்கிறார்கள். நல்லவர்கள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய இல்லங்களுக்கு சென்று அங்கே தங்களது தேவைகளை முன்வைக்கிறார்கள். அவர்களை தங்களுடைய இரட்சகர்களாக எடுத்துக் கொள்கிறார்கள். தங்களது தேவைகளை அங்கே சொல்கிறார்கள். அவர்களிடத்திலே பரிந்துரையை கேட்கிறார்கள். தங்களை படைத்த ரப்பை மறந்து விடுகிறார்கள். அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா.
இந்த ஈமானை நமக்கு ஒரு பெரும் பொக்கிஷமாக கொடுத்திருக்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஈமானை போதிப்பதற்காகத்தான் வந்தார்கள். இந்த ஈமானின் விஷயத்திலே பயந்தார்கள். தங்களது உம்மத்துக்கு ஈமானை குறித்த அச்சுறுத்தலை சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். கண்ணியத்திற்குரிய சஹாபாக்கள் அந்த நபியிடத்திலே ஈமானை படித்தவர்கள், அந்த நபியிடத்திலே தக்வாவை படித்தவர்கள். உமரை போன்று, அபூபக்கரை போன்று, முஆத் இப்னு ஜபலை போன்று, அபு தர்தாவை போன்று, அப்துல்லா இப்னு ரவாஹை ரவாஹாவை போன்று எத்தனை சஹாபாக்களுடைய வரலாறுகளை பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, ஈமானின் விஷயத்திலே எப்படி பயந்தார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அபு மூசா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைப்பார்கள். அபு மூசா, வாருங்கள், அமருவோம், அல்லாஹுவை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள், நமது ஈமான் அதிகரிக்கட்டும், நமது இறை நம்பிக்கை கூடட்டும். அபு மூசா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அமர்ந்து அல் குர்ஆனை ஓத ஆரம்பிப்பார்கள். சுற்றி எல்லா சஹாபாக்களும் உட்கார்ந்து கொண்டு அபு மூசாவின் அந்த வாயிலிருந்து அல் குர்ஆனின் வேத வசனங்களை அவர்கள் கேட்டு தங்களது ஈமானை புதுப்பித்துக் கொள்வார்கள். ஆம் சகோதரர்களே, அபு மூசா அப்படிப்பட்ட ஒரு கிராத், குர்ஆன் ஓதக்கூடிய முறை கொடுக்கப்பட்டவராக இருந்தார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபு மூசாவை பார்த்து சொல்வார்கள், யா அபா மூசா லகத் ஊதீத மிஸ்மாரன் மின் மஸாமீரி ஆலி தாவூத். தாவூதுடைய குடும்பத்தார்களுக்கு கொடுக்கப்பட்ட இசை நயம், அந்த ஒலி நயம் அபு மூசாவே உனக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் என்று. இன்று அன்பிற்குரியவர்களே, குர்ஆன் ஓதுவதிலே இன்பம் காணக்கூடிய சகோதர சகோதரிகள் எங்கே யோசித்து பாருங்கள். இன்று முஸ்லிம் பிள்ளைகள் வளர்க்கப்படக்கூடிய அந்த சூழ்நிலை அல்லாஹ் பாதுகாப்பானாக, அல்லாஹ் சீர்திருத்தம் செய்வானாக. காலையிலிருந்து மாலை வரை பார்க்கக்கூடாத விஷயங்களை பார்க்க வைத்து, கேட்கக்கூடாத விஷயங்களை கேட்க வைத்து நமது பிள்ளைகள் வளர்க்கப்படுகின்ற காரணத்தால் அவர்களது நாவிலே குர்ஆனுடைய வசனங்கள் ஒலிக்கப்படுவதற்கு பதிலாக ஆடல் பாடல் இசையின் அந்த பாட்டுகள் ஒலிக்கப்படுவதை பார்க்கிறோம். யா அல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்கள் குர்ஆனை கொண்டு ஈமானை பலப்படுத்தினார்கள், குர்ஆனை கொண்டு ஈமானை அதிகப்படுத்தினார்கள். அதை கேட்டார்கள், உணர்ந்தார்கள், புரிந்தார்கள், அழுதார்கள், மறுமையை தங்களது கண்ணுக்கு முன்னால் கொண்டு வந்தார்கள். அப்துல்லாஹி இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், யஅخذ பியதி வயகூல் தஆல் நுஅ்மின் சாஅத்தன். அபு தர்தா, வாருங்கள், அமர்வோம், சிறிது நேரம் அல்லாஹுவை பற்றி பேசுவோம், நமது ஈமானை அதிகரிப்போம் என்பதாக. இன்னல் கல்ப அஸ்ரஉ தகல்லுபன் மினல் கிதர் இதா இஸ்தஜ்மஅத் கில்யானுஹா.
எப்படி ஒரு அடுப்பிலே கொதிக்க வைக்கப்படக்கூடிய அந்த பாத்திரம், தண்ணீரால் கொதிக்க வைக்க வைக்கப்படக்கூடிய அந்த பாத்திரம், அந்த தண்ணீர் கொதிக்கும் போது அதில் எப்படி ஒரு தடுமாற்றம் ஏற்படுகிறதோ அது போன்று இந்த உள்ளத்திலே தடுமாற்றம் ஏற்படுகிறது. அபூ தர்தா, வாருங்கள், அமருவோம், குர்ஆனை நாம் ஓதுவோம், ஈமானை அதிகப்படுத்துவோம் என்பதாக. கண்ணியத்திற்குரிய சஹாபாக்கள் அப்படித்தான். உலக வேலைகளிலே அவர்கள் இருந்தால், உலக மற்ற பொறுப்புகளிலே அவர்கள் இருக்கும் பொழுது உடனடியாக அந்த பொறுப்புகளை முடித்து, அந்த வேலைகளை முடித்து அவர்கள் ஒன்று சேர்ந்து கொள்வார்கள். ஒன்று சேர்ந்து அவர்களிலே ஒருவர் குர்ஆனை ஓதுவார், மற்றவர்கள் அந்த ஓதக்கூடிய அந்த காரியின் அந்த ஓதுதலை கேட்டு அழுவார்கள், தங்களது ஈமானை புதுப்பித்துக் கொள்வார்கள். அன்பிற்குரியவர்களே, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நமது சமுதாயத்திலே இருக்கிறதா பாருங்கள். எதை பார்த்தாலும் உலகத்தை அடிப்படையாக வைத்தே மக்கள் பேசக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம். பணத்தை அடிப்படையாக வைத்து, பதவியை அடிப்படையாக வைத்து, இந்த துன்யாவின் வசதிகளை அடிப்படையாக வைத்து மறுமையை மறந்து முற்றிலுமாக அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த மனிதனை போன்றே மக்கள் வாழ்வதை பார்க்கிறோம். فَأَعْرِضْ عَمَّنْ تَوَلَّى عَنْ ذِكْرِنَا وَلَمْ يُرِدْ إِلَّا الْحَيَاةَ الدُّنْيَا ذَلِكَ مَبْلَغُهُمْ مِنَ الْعِلْمِ. நபியே, அந்த மனிதனை நீங்கள் புறக்கணித்து விடுங்கள். யார் தெரியுமா அந்த மனிதன்? அவனுக்கு மறுமையை பற்றி அக்கறை இல்லை, கவலை இல்லை. அவனுடைய கவலை எல்லாம் உலகம்தான். فَأَعْرِضْ عَمَّنْ تَوَلَّى عَنْ ذِكْرِنَا وَلَمْ يُرِدْ إِلَّا الْحَيَاةَ الدُّنْيَا. துன்யாவுடைய வாழ்க்கையை தவிர அவனுக்கு வேறு எந்த நோக்கமும் இல்லை, எந்த லட்சியமும் இல்லை, எந்த தேடலும் இல்லை. இப்படிப்பட்டவனை நீங்கள் புறக்கணித்து விடுங்கள் நபியே. ذَلِكَ مَبْلَغُهُمْ مِنَ الْعِلْمِ. இதுதான் அவர்களுக்கு தெரியும். எது? இந்த துன்யா மட்டும்தான் அவர்களுக்கு தெரியும். பதவி தெரியும், இந்த உலகம் தெரியும், இந்த உலகத்துடைய வசதிகள் தெரியும். இதற்காகத்தான் அவர்கள் வாழ்வார்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு நீங்கள் உபதேசம் செய்து பலனில்லை நபியை, நீங்கள் அவர்களை புறக்கணித்து விடுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அன்பிற்குரியவர்களே, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் நமது ஈமானை பாதுகாக்க வேண்டிய, நமது ஈமானை அதிகப்படுத்தக்கூடிய அமல்களை பற்றி சிந்திக்க வேண்டிய கட்டாயத்திலே இருக்கிறோம். எப்படி தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எப்படி உங்களுடைய ஆடை அழுக்கடைகிறதோ அல்லது உங்களுடைய ஆடை பழையதாக மாறுகிறதோ அப்படித்தான் ஈமானும் அது பழையதாக மாறும். அந்த ஈமானை நீங்கள் புதுப்பித்துக் கொண்டே இருங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கண்ணியத்திற்குரியவர்களை, ஈமானை எப்படி உறுதிப்படுத்துவது, ஈமானை எப்படி புதுப்பிப்பது? அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே அதற்கு விடையை சொல்கிறான். அல் குர்ஆனை திறந்து படித்து பாருங்கள். அல் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்வதை புரிந்து பாருங்கள், ஈமான் அதிகரிக்கும். அல்லாஹு தஆலா அவனுடைய பெயர்களை சொல்லி இருக்கிறானே, அவனுடைய அழகிய பண்புகளை அல்லாஹ் சொல்லி இருக்கிறானே, அல்லாஹுவை பற்றி நமக்கு அறிமுகப்படுத்துகிறானே, அல்லாஹுவை பற்றி நாம் சிந்திக்கின்றோமா சகோதரர்களே? தனி ஸல்லி அலா நபியினா முஹம்மத். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹுவை பற்றி நம்மிலே சிந்திப்பவர்கள் எத்தனை பேர்? இந்த துன்யாவை பற்றி எவ்வளவு சிந்திக்கிறோம்? படைத்த ரப்பை பற்றி சிந்திக்கிறோமா? அவனுடைய வல்லமையை பற்றி சிந்திக்கிறோமா? அல்லாஹு தஆலா சொல்கிறானே, வசனங்களுக்கு மேல் வசனங்கள். குர்ஆனை நீங்கள் திறந்தாலே மக்களை நீங்கள் சிந்தியுங்கள், யோசித்து பாருங்கள். படைத்த இறைவனை நீங்கள் சிந்தித்து பாருங்கள், அவனுடைய படைப்பை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். அல்லதீன யதஃபக்கரூன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாதி வல் அர்த், வானங்கள் பூமிகள் படைக்கப்பட்டதை அறிவுடையவர்கள் சிந்தித்து பார்ப்பார்கள். ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா, இறைவா இவற்றை நீ வீணாக படைக்கவில்லை. சுப்ஹானக், நீ மகா பரிசுத்தமானவன். ஃபகினா அஸாபன்னார், நரக நெருப்பிலிருந்து எங்களை பாதுகாத்துக்கொள் என்று அவர்கள் அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ்வை புரிந்து அறிந்து உணர்ந்து அல்லாஹ்விடத்திலே மன்றாடுவார்கள், பிரார்த்திப்பார்கள். அன்பிற்குரியவர்களே, நமது வாழ்க்கையிலே ஒரு நேரத்தை ஒதுக்குங்கள். அல் குர்ஆனிலே அல்லாஹ் தன்னை எப்படி வர்ணிக்கிறான், அவனுடைய சிபத்துகளை பற்றி அல்லாஹ் என்ன சொல்கிறான் என்பதை சிந்திப்பதற்காக, அல்லாஹ்வுடைய அந்த அழகிய பெயர்களை பற்றி ஆராய்ச்சி செய்வதற்காக. இந்த உலகத்திலே நீங்கள் எதை பற்றியெல்லாம் ஆராய்ச்சி செய்கிறீர்களோ கண்ணியத்திற்குரியவர்களே, அது உங்களுக்கு ஒரு அற்ப பலனைத்தான் தரும். அதற்கு மேல் அதிலே ஒன்றும் கிடையாது. ஆனால் அல்லாஹுவின் சிபத்துகளை பற்றி நீங்கள் செய்யக்கூடிய ஆராய்ச்சி உங்களது ஈமானை பலப்படுத்தும், உங்களது ஈமானை அதிகரிக்கும், உங்களுக்கும் அல்லாஹ்விற்கும் இடையிலே உறுதியான ஒரு தொடர்பை ஏற்படுத்தும். சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய அன்பு அதிகரிக்கும், அல்லாஹ்வுடைய நெருக்கம் அதிகரிக்கும், அல்லாஹ்வுடைய அந்த ஆற்றலை உணர முடியும். சகோதரர்களே, நபிமார்கள் ஏன் அவ்வளவு பெரிய ஒரு பலமுள்ள ஈமானை அடைந்திருந்தார்கள் தெரியுமா? எப்போதும் அல்லாஹுவை பற்றி சிந்திக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹி கொடுக்கப்படுவதற்கு முன்னால் ஹிரா அந்த குகையிலே என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? அல்லாஹுவை பற்றி, இந்த பிரபஞ்சத்தை அல்லாஹ் படைத்ததை பற்றி சிந்தித்துக் கொண்டிருந்தார்கள். அல்லாஹ்விடத்திலிருந்து அந்த ஞானத்தை பெற்றார்கள். அவர்கள் பெற்ற அந்த ஞானம் இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதீ ஹலக், நபியே படைத்த இறைவனின் பெயரால் நீங்கள் ஓதுவீராக என்று அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறானே. அல்லாஹ்வுடைய இந்த குர்ஆனை நாம் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் தன்னை பற்றி இந்த குர்ஆனிலே எப்படி சொல்லி இருக்கிறான் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய சிஃபத்துகளை பற்றி, அல்லாஹுவை பற்றி, அல்லாஹ்வுடைய பண்புகளை பற்றி சிந்திப்பது நமக்கு ஈமானை அதிகப்படுத்துகிறது, நமக்கு அல்லாஹ்வுடைய அந்த தொடர்பை பலப்படுத்துகிறது. சூரா அல் அன்ஃபாலுடைய அந்த ஆரம்ப இரண்டாவது மூன்றாவது வசனங்களிலே மூமின்களை பற்றி அல்லாஹ் எப்படி சொல்கிறான் பாருங்கள். இன்னமல் முஃமினூன அல்லதீன இதா ذُكِرَ اللَّهُ وَجِلَتْ قُلُوبُهُمْ وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ ஈமானா வஅலா ரப்பிஹிம் யதவக்கலூன். எட்டாவது அத்தியாயத்தின் இரண்டாவது மூன்றாவது வசனத்தை படித்து பாருங்கள். அல்லாஹ் சொல்கிறான், மூமின்கள் இறை நம்பிக்கையாளர்கள் யாரு தெரியுமா? அல்லாஹுவை பற்றி அவர்களுக்கு முன்னால் பேசப்பட்டால், அல்லாஹுவை பற்றி அவர்களுக்கு முன்னால் பேசப்பட்டால் வஜிலத் குலூபுஹும், அவர்களுடைய உள்ளங்கள் நடுங்கும், அவர்களுடைய உள்ளத்திலே பயம் வரும், அச்சம் கலந்த பயம், அன்பு கலந்த பயம் வரும், பாசம் கலந்த பயம் வரும். அல்லாஹ் என்னை படைத்தவனாயிற்றே, அவனுடைய வல்லமை அல்லவா பேசப்படுகிறது, அவனை நான் இன்னும் எவ்வளவு புரிய வேண்டி இருக்கிறது, சிந்திக்க வேண்டி இருக்கிறது. அல்லாஹுவை பற்றிய அந்த பயம், அல்லாஹுடைய அந்த கண்ணியத்தை பற்றிய மதிப்பு மரியாதை அவர்களுடைய உள்ளத்திலே வந்து கொண்டே இருக்கும். சகோதரர்களே, وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا. அல்லாஹ்வுடைய வேத வசனங்கள் அவர்களுக்கு முன்னால் ஓதப்பட்டால், அல்லாஹ்வின் வேத வசனங்கள் அவர்களுக்கு முன்னால் ஓதப்பட்டால் அவை அவர்களுடைய ஈமானை அதிகரிக்கும். وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا. இன்று யோசித்து பாருங்கள், குர்ஆனை நாம் ஓதும் போது நமது ஈமான் அதிகரிக்கிறதா? என்ன உணர்வை நாம் உணர்கிறோம்? இன்று எத்தனை விதமான நோய் நம்மிலே இருக்கின்றது தெரியுமா சகோதரர்களே? உடல் நோயை நாம் அறிந்து வைத்திருக்கிறோம், ஆனால் உள்ளத்தில் உள்ள நோயை அறிந்து வைத்திருக்கிறோமா? அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அல்லாஹ் மன்னிக்க வேண்டும். குர்ஆன் ஓத வேண்டும் என்ற ஆர்வம் ஒரு நாளையில் ஒரு மனிதனுக்கு பிறக்கவில்லை என்றால், அல் குர்ஆனை திறந்து படிக்க வேண்டும் என்ற உணர்வு இல்லாமல் ஒரு மனிதனுடைய நாள் கழிகிறது என்றால் அவன் ஒரு செத்த ஜனாதாவை போல சகோதரர்களே. அல் குர்ஆனை திறந்து அவன் படிக்கவில்லை என்றால், அதன் வேத வசனங்களை அவன் சிந்திக்கவில்லை என்றால், அல்லாஹ் அவனுக்கு கண்களை கொடுத்து என்ன செய்தான்? அல்லாஹ் அவனுக்கு அறிவை கொடுத்து அவன் என்ன செய்தான்? இத்தனை திறமைகளை அல்லாஹ் அவனுக்கு கொடுத்து அல்லாஹ்விற்கு என்ன நன்றி செலுத்தினான்? சரி, தொழுகையிலே ஓதப்படுகிற வசனங்களை சிந்தித்து பார்த்தோமா? எத்தனை பேர் சிந்தித்திருக்கிறோம்? சூரா அல் ஃபாத்திஹாவிலிருந்து கடைசியிலே சலாம் கொடுக்கின்ற வரை அந்த தொழுகையில் ஓதப்படுகிற அல்லாஹுவின் வேதங்களையோ அல்லது அந்த துதிமொழிகளையோ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த அந்த துஆக்களையோ எத்தனை பேர் இன்று அர்த்தத்தோடு மனப்பாடம் செய்து புரிந்து வைத்திருக்கிறார்கள்? யோசித்து பாருங்கள், எத்தனை பேருக்கு தெரியும்? எவ்வளவு ஒரு கை சேதம் பாருங்கள். அத்தஹியாத்துடைய அர்த்தம் எத்தனை பேருக்கு தெரியும்? துஆக்களுடைய அர்த்தம், சுப்ஹான ரப்பியல் அஸீம், சூரா அல் ஃபாத்திஹாவுடைய அர்த்தம், சூரத்துல் இக்லாஸுடைய பொருள், இந்த அளவு முஸ்லிம்கள் பலர் இன்று அலட்சியம் செய்தவர்களாக, அல்லாஹ்வுடைய வேதத்தை புறக்கணித்தவர்களாக இருப்பது நமக்கு கேவலமாக இல்லை. இன்று எதற்கெல்லாம் போராட்டங்கள், எதற்கெல்லாம் பெரிய சீர்திருத்த லட்சிய மாநாடுகள் கொண்டு வருகிறார்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, முஸ்லிம்களை அல் குர்ஆனின் பக்கம் அழைப்பதற்கு இன்னும் எத்தனை காலம் நமக்கு தேவை இருக்கிறது? அல் குர்ஆனின் அத்தியாயங்களை உணராதவர்களாக, அதனுடைய பொருளை உணராதவர்களாக அல் குர்ஆனை கட்டி தூக்கி அறையிலே வைத்துவிட்டு கண்ட புத்தகங்களை எல்லாம் படித்துக் கொண்டிருக்கிறது இந்த சமுதாயம். وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ ஈமானா. அப்படி யாராவது சிலர் அல் குர்ஆனை ஓதினாலும் கூட அவர்கள் எதற்கு ஓதுகிறார்கள்? சில சடங்குகளுக்காக ஓதக்கூடிய பலரை பார்க்கிறோம், அல்லது வேறு உலக லாபத்திற்காக ஓதக்கூடிய பலரை பார்க்கிறோம். ஹிதாயத்துக்காக, ஈமானுக்காக, இறையச்சத்துக்காக என்னை படைத்த ரப்பு எனக்கு அனுப்பிய வேதம் அல்லவா, என் தூதரின் மீது அல்லாஹ் இறக்கிய வேதம் அல்லவா, என்னோடு அல்லாஹ் பேசக்கூடிய பேச்சல்லவா என்று அதை ஓதி அழக்கூடிய மக்கள் எங்கே சகோதரர்களே? وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ ஈமானா. தொழுகையிலே என்ன ஓதுகிறார் என்று பல இமாம்களுக்கும் தெரிவதில்லை. பின்னால் தொழக்கூடியவர்களை பற்றி என்ன சொல்வது? என்ன வசனம் ஓதப்படுகிறது என்பதை சிந்தித்து ஓதாத இமாம்கள் எத்தனை பேர்? இமாம்களே இந்த நிலையில் இருக்கிறார்கள் என்றால் பின்னால் தொழக்கூடிய மக்களுடைய அந்த நிலையை என்ன சொல்வது? இப்படித்தான் மனிதர்களுடைய தொழுகை கழிந்து கொண்டிருக்கிறது. இப்ப கண்ணியத்திற்குரியவர்களே, நமது ஈமானை அதிகரிக்க வேண்டும் என்றால் அல்லாஹ்வுடைய சிஃபத்துகளை நாம் தெரிய வேண்டும். அல்லாஹ்வுடைய சிஃபத்துகளை நாம் தெரிந்து கொள்வதிலே குர்ஆனோடு நமக்கு ஈடுபாடு, அல்லாஹ்வுடைய வேத அதிகம் அந்த நாவுகளை நாம் செலவழித்து வருகிறோம். அல்லாஹ் மன்னிப்பானாக சகோதரர்களே. நமது அற்ப பொருள்களை பற்றி பெருமை பேசி, தனது அற்ப பொருள்களை பற்றி மனிதன் பெருமை பேசுகிறான். தான் கண்டுபிடித்ததை பற்றி, தான் செய்ததை பற்றி, தன்னிடம் அவன் வைத்திருப்பதை பற்றி, தான் வாங்கிய பொருளை பற்றி அவன் பெருமையாக பேசுகிறான். ஆனால் உண்மையிலே பெருமைக்கு தகுதியானவன் யார்? வரப்பக ஃபகப்பிர். உமது இறைவனை நபியை நீங்கள் பெருமைப்படுத்துங்கள், படைத்த இறைவனை பெருமைப்படுத்துங்கள், வானத்தை படைத்தவனின் பெருமையை பற்றி சொல்லுங்கள், பூமியை படைத்தவனின் பெருமையை பற்றி சொல்லுங்கள். படைத்த ஹாலிக் ஹல் மின் அல்லாஹுவை தவிர, படைத்த இறைவனை தவிர உங்களுக்கு உணவளிப்பவர் யார் இருக்கிறார்? அல்லாஹ், அல்லாஹ் என்று அல்லாஹ்வுடைய வல்லமையை பற்றி சொல்லுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய வல்லமையை பற்றி அவன் எப்படி போற்றி புகழ்கிறான் பாருங்கள். வகுலில் ஹம்துலில்லாஹ் லம் யத்தகித் வலதா வலம் யகுல் லஹு ஷரீகுன் வலம் யகுல் லஹு வலிய்யும் மினல் துல் வகப்பிர்.